நஞ்சப்பா, கோயில்ல நிலைமை எப்படி இருக்கு?
என்னத்த சொல்றது, கோவில் மூலஸ்தானத்தை பூட்டி சீல் வச்சுட்டானுங்க. கோவிலை சுத்தி போலீஸ் பந்தோபஸ்து பலமா இருக்கு.
பாஸ், ஜனங்களும் விழிப்போட தான் இருக்காங்க. அதனால துணிச்சலான முறையில தான் ஆபரேஷனே நடத்தணும், வேற வழியே இல்ல. எவனாவது வந்தா
கட்டையில அடிப்பட்டா கட்டையில போறவனே சத்தம் போட்டு பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். ஆ முட்டாத்தனமா ஐடியா கொடுத்துக்கிட்டு நீயும் மாட்டிக்கிட்டு நாங்களும் மாட்டிக்கிறதா பஞ்சாயத்துல மாட்டணும்.
கவலைப்படாதீங்க நஞ்சப்பா, ஒரு உயிருக்கு கூட சேவை ஏற்படாம சக்சஸ்ஃபுல்லா இந்த ஆபரேஷனை நான் நடத்துறேன்.
எப்படி?
பொழுது விடியட்டும்.
கலெக்டர் ஐயா, பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
ரொம்ப நன்றிங்க. இன்ஸ்பெக்டர், சீல் எல்லாம் செக் பண்ணுங்க. கான்ஸ்டபிள்,
ஐசக், பாக்ஸ் வண்டியில ஏத்தியாச்சா? ஓவர்.
பாக்ஸ் வேலை ஏத்தியாச்சு. ஓவர்.
Following over.
என்னது? ஆமா அம்மா,
அசையாத. செக்அப் பண்ண மேன். ம் டேய், பெட்டி எடுங்கடா. அசஞ்சேன்னா ஷூட் பண்ணிடுவேன். Come on.
மகமாய்க்கு சொந்தமான நகைகளை திருட போனானுங்க.
அப்போ மாமியார் வீட்டுக்கு இவங்களை அனுப்பிட வேண்டியதான்.
அனுப்பிடுறேன்.
தம்பி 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 நில்லுங்க நில்லுங்க, போகாதீங்க.
அங்க பாருங்க, தப்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க.
இருக்கட்டுங்க, எல்லாரும் அவன் பின்னால போயிட்டா இந்த பக்கம் வந்து எவராவது பொட்டியை தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? அதனால நீங்க போகாதீங்க.
என்னடா சொல்ற நீ? ஆமாங்க, அந்த கொள்ள கூட்டம் நகைப்பெட்டியோட போற போலீஸை எல்லாம் மடக்கி.
எல்லாத்தையும் நேர்ல பார்த்த மாதிரி சொல்றான், போடா.
இவ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஒண்ணு இல்ல பாண்டி, நகைக்கு ஆசைப்பட்டு சில கொள்ளக்கார பசங்க வந்திருக்கானுங்க. நம்ம பெரிய பண்ணையாரோட மகன் மணி இல்ல, விஷயம் தெரிஞ்சு அவங்களெல்லாம் அடிச்சு துரத்தி விட்டான். நான் கேள்விப்பட்டு ஊரே கூட்டு வந்த என்ன பார்த்த உடனே பயந்து ஓடி விட்டானுங்க. பந்தோபஸ்தா பொட்டிய கலெக்டர் ஆபீஸுக்கு அனுப்பிச்சு வச்சேன்.
நகைச்சொண்ட ஆபத்திலேயே.
ஆ, மகமாய் சொத்துக்கு இனி எந்த விதமான ஆபத்தும் இல்ல. எல போடா.
என் திட்டத்தை அழிச்சிட்டீங்க. காட்டு பாத பக்கம் யாரும் வராம பாத்துக்கோங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னேன். உங்களுக்கு எல்லாம் தெரியாம அவன் எப்படி மேன் வந்தான்? Tell me.
இவங்களுக்கு தெரியாம அவன் வரல பாஸ். உங்களை அட்டாக் பண்ண யார் தெரியுமா?
யார் மேன்?
நஞ்சப்பா மாப்பிள.
நஞ்சப்பா.
தப்பா எடுத்துக்காதீங்க, அவன் என் மாப்பிள்ளதான். பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்தவன் திடீர்னு இப்படி உங்க முன்னாடி வந்து நிப்பான்னு நான் எதிர்பார்க்கல. அதே மாதிரி வந்து நின்னவன் உங்களை இப்படி தாக்குவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நாலு கெட்ட வார்த்தையில திட்டுறதா இருந்தா திட்டிடுங்க, ஆனா என் மேல சந்தேகப்படாதீங்க, என்ன நம்புங்க. யோ, நம்ம ஒரே கூட்டணி தானே, சப்போர்ட் பண்ணியா?
ரஞ்சித்து, நஞ்சப்ப ரொம்ப நல்லவன், அவனை நம்பு, நமக்கு துரோகம் பண்ண மாட்டான்.
என்ன தர்மகர்த்தா, ரொம்ப அர்ஜென்ட்டா வர சொன்னீங்களே, என்ன விஷயம்?
நஞ்சப்பா, அந்த பாம்பேக்காரனை நம்ம ரெண்டு பேரை தவிர உன் மாப்பிள்ளை ஒருத்தனுக்கு தான் அடையாளம் தெரியும். அதனால உடனடியா அவனை நாடு கடத்தணும்.
ஒன்னும் கவலைப்படாதீங்க, மாமா கிட்ட வைக்கிற வத்தியில பய வண்டி ஏறிட மாட்டான்.
கீதா, ம் கீதா, கீதா. ஹலோ மீனா. ஒரு பொண்ணுக்கு மனசும் பார்வையும் ஒரே இடத்துல இருக்கணும்னு பெரியவங்க சொன்னாங்களே, அது இந்த அர்த்தத்துல சொல்லலமா? போய் என் புக்கு வரைய இந்த பக்கம்.
இந்தாடி. ஆமா, இப்படி எல்லாரையும் கவர்றாரு, இவர் யாரு?
இந்த ஊர் பெரிய பண்ணையாரோட ஒரே பிள்ளை, பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்காரு. விவசாய மேல் படிப்புக்காக ஜப்பானுக்கு போனவரு அங்க குங்ஃபு கராத்தெல்லாம் கத்துக்கிட்டு வந்திருக்காரு.
கொஞ்சம் விட்டா ஜாதகத்தையே சொல்லிடுவ போல இருக்கு.
இல்லடி.
அண்ணே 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 கண்ணாரே ஓடியாங்க.
தம்பி தம்பி, என்னது வைக்க புள்ளுக்குள்ள தொலைவுறீங்க?
ஒண்ணுமில்லண்ணே, என்ன பார்த்து ஒரு பொண்ணு பிளையிங் கிஸ் கொடுக்குதுண்ணே.
பிளைன் கிஸ்னா உங்களை பார்த்து பறக்கிற முத்தம் கொடுத்தாளா?
பறக்கிற முத்தம்ண்ணே.
நான் இருக்கிறத பாக்கல போல இருக்கு.
அண்ணே
அவ எங்க இருக்கிறா?
அங்க பாருங்க.
எங்க தம்பி நாய் தான் குலைக்குது, ஒரு தெரியுமா காணோம்.
ஐயோ, கண்ணாடி போடுறதுக்குள்ளயும் ஆளே போயிட்டா.
சரி, அதை விடுங்க தம்பி. அடுத்தாப்புல அந்த பொண்ணை காமிங்க, நடக்கிற கதையை பாருங்க. தம்பி, இப்ப புதுசா ஒரு கதை உருவாகி இருக்குது, கவனிங்க.
ம், புதுக்கதையா?
ஆமா, உங்க மாமா.
யார் எழுதுற? மாமாவா?
வேற யாரு தம்பி? நீங்க பொறுப்பு இல்லாம இங்க விளையாண்டுட்டு இருக்கிறீங்களா? அதனால உங்களை பட்டணத்துக்கு அனுப்பணும்னு உங்க அப்பா காதுல உங்க மாமா ஓதிக்கிட்டே இருக்கிறார். இந்த விஷயத்த உங்க அம்மா உங்க காதுல போட சொன்னாங்க.
மாமா, இப்படி ஒரு புள்ளைய வளர்த்ததுக்கு பதிலா நாலு தென்னை மரத்தை வளர்த்திருக்கலாம்.
என்னடா சொல்ற?
நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்தையெல்லாம் அவன் அழிச்சிருவான்னு ஊர்ல பேசிக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, அவனுக்கு பொறுப்பு வரணும்னா அவன் வர்ற சித்ரா பௌர்ணமி வரைக்குமாவது பட்டணத்துல பெரியவர் வீட்டுல தங்க வைக்கணும். இங்க இருந்தா எங்க அக்கா அவனுக்கு செல்லம் கொடுத்தே கெடுத்துருவாங்க, அவன் உருப்பிட மாட்டான்.
டேய், அங்க பாரு, நம்ம மணிமாற மாதிரி இல்ல.
தம்பி, இப்படி உச்சி வெயில்ல கலப்பைய புடிச்சு உழுதா அப்பா பார்த்தா என்ன நினைப்பாரு?
உள்ள உழைக்கிறத பார்த்து பெருமைப்படுவார்.
டேய், என்னமோ பேசுனியே, அங்க பாருடா, அவனுக்கு இருக்கிற பொறுப்புல நூத்துல ஒரு பங்காவது உனக்கு இருக்கா? அரஞ்சுன்னா தெரியுமா? வட மணிமாரா, என்னடா இதெல்லாம்?
அப்பா, நீங்க மதிக்கிற இந்த மண்ணையும் கலப்பையும் நான் மதிக்கலன்னு இந்த ஊர் சொல்லிடக்கூடாது பாருங்க.
விழிஞ்சது போ. அதுக்காக பெரிய பண்ணையுடைய ஒரே புள்ள வேவாத வெயில் இப்படி வேலை செஞ்சு கருத்து போயிட்டா ஒப்படம் கேவலம் இல்லையா?
நிச்சயமா எங்க அப்பாவை கேவலமா நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்கெல்லாம் உழைச்சு வாழ்ற வர்க்கம் மாமா. சில ஜென்மங்க மாதிரி உறிஞ்சி வாழ்ற வர்க்கம் கிடையாது.
சரி சரி, உங்க அம்மா உனக்காக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கா, வீட்டுக்கு போப்பா.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, அதையும் உழுதுட்டு வந்துடுறேன்.
வா ராஜா வா.
அப்ப மீதி நீங்க உழுதுட்டு வரேன்னு சொல்றீங்களா மாமா? வாங்க.
நானா?
என்ன நானா பிஎஸ்சி படிச்ச என் மகனே வயல்ல இறங்கி விழும்போது உழைக்க உனக்கு என்ன கேடு? போய் கலப்பிய புடி.
அப்பா, செய்யும் தொழிலே தெய்வம்னு மாமாக்கு நல்லாவே தெரியும். நீங்க போங்க, நான் இறக்கி விட்டு வரேன்.
கொடைய கொண்டா. ஆமா, இந்த ஸ்டைல்ல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
மாமா மாமா, நீங்க பத்தடி பாஞ்சீங்கன்னா நான் நூறு அடி பாய்வேன்.
மாப்பிள மாப்பிள
நீங்க வட்டத்துக்குள்ள போனீங்கன்னா நான் கோலத்துக்குள்ளேயே போவேன். புரிஞ்சதா? இறங்குங்க. பரவாயில்ல, வாங்க
வழுக்கிடுச்சே.
மாமா, நல்ல ஆழமா உழுங்க.
நீங்க போங்க, அவர் உளுந்துருவார்.
டேய், உன்னை சின்ன பையன் பார்த்தா விவரம் தெரிஞ்சவனாதான் இருக்க. உன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருக்கும்.
அம்மா அம்மா,
வாப்பா மணி, உங்க அப்பா கோவமா இருந்தாரே, மாட்டிக்கிட்டியா?
நானா மாட்டிக்குவேன். நம்ம மாமாவை மாட்ட வச்சுட்டேன்.
அப்படியா?
ஆமா, அப்பாவுக்கு மாமா மந்திரம் ஓதிக்கிட்டு இருந்த பார்த்தேன். உடனே வயல்ல இறங்கி ஏற பிடிச்சு உழுக ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ,
இத பார்த்த நம்ம அப்பா மேல்நாட்டுல படிச்ச பையன் இப்படி வெயில்ல கஷ்டப்படுறானே நினைச்சு அப்படியே பூரிச்சு போயிட்டாரு.
அப்புறம்
அப்புறம் என்னம்மா, நான் உங்க பிள்ளையாச்சே, வரப்பு மேல இருந்த மாமனை வயக்காட்டுல இறக்கி விட்டுட்டேன். எப்படியா சாமர்த்தியம்?
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அம்மா, ஏமா கலங்குறீங்க?
ஆ, ஒண்ணுமில்லப்பா, இத்தனை நாளா படிப்பு படிப்புன்னு சொல்லி உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சுட்டாங்க. இனிமேலும் உன் மாமா இல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்லி உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சுட்டான். என்னால தாங்க முடியாதப்பா.
பயப்படாதீங்கம்மா, ஒரு பயலாலையும் உங்க மகனை உங்ககிட்ட இருந்து பிரிக்க முடியாது. பயப்படாதீங்க.
நான் மருந்த சாப்பிடு, தண்ணி குடி, ஒழுங்கு. ஆ, எழுந்திருக்காம பேசாம படுத்துக்க.
எங்க இருந்தோ அனாதையா வந்த என்ன பெத்தவங்க மாதிரி கவனிச்சுக்கிறியப்பா.
எங்கிருந்தோ வந்தாராதே என்ன பெத்தவ மாதிரி கவனிச்சுக்கிறியே.
நீ நல்லா இருக்கணும்.
நீ நல்லா இருமா.
சமையல்
சமையலை பத்தி கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். எல்லாம் ரெடி. தாளிப்பு மட்டும்தான் பாக்கி. வாசனை வரும், வாசனை விடுறேன் பாரு.
ஒண்ணுமே தெரியாதப்பா.